இந்த கூட்டத்திற்கு அனைத்து அமைப்புகளிலிருந்து அணியினுடைய அமைப்பு தலைவர்களே, வட்டார தலைவர்களே, நகர தலைவர்களே, மகிழா காங்கிரஸ் தலைவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தொண்டர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் காலம் குறுகிய காலம் என்பதால் அனைத்து பேரையும் சொல்ல முடியாத காரணத்திற்கு மன்னிக்கவும். ஒரே ஒரு கருத்தை மட்டும் முன்வைத்து விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். இந்திய தேசத்திலே பாரதிய ஜனதாவினுடைய கட்சி முன்னாடி கையெடுத்திருக்கின்ற ஒரே கட்சி மதவாதம். இந்த தமிழகத்திலே மதவாதத்தை நாம் வேரூன்ற விடாமல், மதத்திற்கு அடிபணியாமல், இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் எந்த மதத்திலும் அனைத்து மதத்தையும் சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் ஒவ்வொரு மதமும் ஒவ்வொருத்தரையும் அன்பு செலுத்த வேண்டும், அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதைத்தான் வழிகாட்டுகின்றதே தவிர யாரும் அருவாளை எடுத்து வெட்டி கொள்ள வேண்டும், நாட்டை பிளவுபடுத்த வேண்டும், மனிதர்களிடத்திலே இரத்த ஆறை ஓட வைக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் அப்படி ஒரு கலவரத்தை தமிழகத்திலே தூண்டிவிட்டு இங்கே தமிழகத்திலே பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி கால் ஊன்றி விட கட்சி ஆட்சியை கைப்பற்றி விடலாம், கால் ஊன்றி விடலாம் என்று நினைக்கின்றார்கள். அதிலே தமிழகத்தினுடைய இருக்கின்ற நமது காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தொண்டர்கள் அனைவரும் இந்திய நாட்டினுடைய பிரதமராக நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களை கொண்டு வருவதற்கு மதவாதத்தை இந்த மண்ணிலே நாம் வேரூன்ற விடக்கூடாது என்கின்ற சபதத்தை நாம் ஏற்க வேண்டும். 2024 நம்முடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக ஆக்க வேண்டும், ஆக்க வேண்டும், ஆக்குவோம். இந்த நாட்டினுடைய ஆட்சியிலே இருக்கின்ற மோடியை அந்த ஆட்சியை விட்டு அகற்றுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.